மேலாக நோன்புக்கு கூலி, தொழுகைக்கு கூலி, சதகாக்கு கூலி, ஜக்காத்துக்கு கூலி, நோன்புக்கு கூலி, நானே கூலி. அல்லாஹ் சொன்னான், வஸ்ஸௌமு லீ, நோன்பு எனக்கு, நானே கூலி. நானே கூலினா நானே கூலினா அல்லாவே கிடைக்கிறான். அல்லாஹ் கிடைச்சிட்டா என்ன தேவைன்னு கேட்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும்? அல்லாஹ் உங்களோடு. நீ என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். என்ன பிரச்சனை அல்லாஹ் தீர்த்துக்கிட்டே இருப்பான். என்ன நெருக்கடி நீக்குவான். என்ன சோதனை விடுதலை வழங்குவான். ஏன்? அவன் உங்களோடு. அவனே கூலி. அவன் கூலினா அவனை தூக்கி தர்றது இல்ல. உங்க லைஃப்ல இனி என்ன நடக்கணுமோ அவன் நின்று நடத்துவான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா? என் லைஃப்ல அல்லாஹ் வேணும். அல்லாஹ் இல்லாத என் லைஃப் அது வாழ்க்கை இல்லை, அது பொருள் இல்லை, அதில் இன்பம் இல்லை, சந்தோஷம் இல்லை. இத்தனை நாளும் அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறேன். அது வாழ்க்கையில் அர்த்தமா? அந்த வாழ்க்கை இன்பமா? அந்த வாழ்க்கை சுவையா? அவனை மறந்து மௌத்து வந்தால் அந்த மௌத்து தான் இன்பமா? என் ரப்பை மறப்பது அறிவாளிகளின் அடையாளம் அல்ல. அவனை சுவையுங்கள், அவன் பொருள் பெறுங்கள், அவன் இன்பம் பெறுங்கள், அவன் நெருக்கம் பெறுங்கள். எல்லாவற்றிலும் அவன் நெருக்கத்தையும் சந்தோஷத்தையும் அடைவதற்கு ஒரு பொற்காலம் ரமதான் பாக்கியமாக்குவதற்கு அருள் நிறைந்த அல்லாஹ்வே உதவி செய்வார்.